அன்சிதாவை அலேகா தூக்கி நீச்சல் குளத்தில் துபக்கடின்னு குதிச்ச ஜெஃப்ரி வீடியோ பார்த்தீங்களா? ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்ட சத்யா, ஜெஃப்ரி, அன்சிதா, ஆர்ஜே ஆனந்த் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நியூ இயரை செலிப்ரேட் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. மேலும் அர்ச்சனாவும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பிக் பாஸில் கலந்து கொள்கிற வாய்ப்பு கிடைச்சதும் பணப்பெட்டியோட வெளியே வர்ற ஆசையில் போனாங்க அன்சிதா. ஆனால் பணப்பெட்டி வர்றதுக்கு முன்னாடியாவே அன்சிதாவை வெளியே அனுப்பிட்டாங்க. பணப்பெட்டி கிடைக்காத கவலையில் அன்சிதா இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நினச்ச நிலையில் அவங்க சந்தோஷமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரசிகர்களுமே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இனிமே பாசிட்டிவாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதியுமே அளித்திருக்கிறாங்க அன்சிதா. இந்த நிலையில் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்த சத்யா, அன்சிதா, ஆர்ஜே ஆனந்தி, ஜெஃப்ரின்னு சொல்லி இவங்க நாலு பேருமே அவங்களுடைய நியூ இயர் கொண்டாடின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. புத்தாண்டு புது சந்தோஷம் இந்த மாதிரி அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அன்சிதா. சத்யா, ஜெஃப்ரி, அன்சிதா, ஆனந்தின்னு சொல்லி எல்லாருமே நீச்சல் குளத்தில் இருந்த வீடியோ தான் அது. நீச்சல் குளத்தில் ஆனந்தி நிற்க மற்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு சத்யாவை பிடிச்சி தண்ணிக்குள்ளே தள்ளுறாங்க அன்சிதா. இதை தொடர்ந்து அன்சிதாவை அப்படியே அலைக்கா தூக்கிக்கிட்டு நீச்சல் குளத்துல குதிச்சாரு ஜெஃப்ரி. ஸோ அந்த வீடியோவை பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது மட்டும்தான் சண்டை போடுவாங்க போல, எங்கிட்டோ சந்தோஷமா இருந்தால் சரி, அங்கே இன்னும் போட்டியாளர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களை போல சந்தோஷமா புத்தாட புத்தாண்டை கொண்டாடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் டைட்டில் வினரான அர்ச்சனாவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அர்ச்சனா, அன்சிதா, ஜெஃப்ரி இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா பாடிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அர்ச்சனாக்கா நீங்கள் எங்கக்கா இவங்களோட அருணனாவை மிஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு குடும்பத்தார் மட்டும் இல்லை, போட்டியாளர்களினுடைய காதலர், காதலி, நண்பர்கள்னு சொல்லி எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாரு இந்த சீசனில் பிக் பாஸ். அப்படிதான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தாங்க அர்ச்சனா. தன்னுடைய காதலரான அருணை பார்த்து பேசினதோட டிப்ஸுமே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நீ தான் என்னுடைய ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அருண்கிட்ட அர்ச்சனா சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. இப்படி ஒரு காதலி கிடைக்க அருண் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.